அப்புறம் பேசிக்கிறேன். ஸ்ரீசைலேசதயாபாத்திரம் திவக்கியாதி குணானம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யாம் மாதரம் முனிம் லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்சுத பதாம்புஜ யுக்மருக்ம வியமோகதஸ்தராணி தினாயமேனே அஸ்மத் குரோர் பகதோஸ்ய தயகசிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. மாதாபிதா யுவதனயஸ்தனயா விபூதிம் சர்வம் யதேவ நியமேன மதன்மயானாம் ஆத்யஸ்ய ந குலபதேர்வகுலாபிராமம் ஸ்ரீமத்ததாங்கிரிலம் பிரமாமி முக்தாபூதம் சரஸ்ய மகதாவிய பட்டநாத ஸ்ரீ பக்திசார குலசேகர யோகிவாகா பக்தாங்கிரேணம் பரகால யதீந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத் பராங்குசமுனிம் பிரணதோஷ்மி நித்யம் குருமுகமனதீப்ய பிராக வேதானசேஷான் நரபதி பரிக்ளுப்தம் சுல்கமாதானுகாமக ஸ்வசர்மமரவந்தியம் ரங்கநாதஸ்ய சாட்சாத் துஜுகுலதிலகம் தம் விஷ்ணுசித்தம் நமாமி. மின்னார் தடமதில் சூழ் வில்லிபுத்தூர் என்றொருக்கால் சொன்னார் கலர்கமலம் சூடினோம் முன்னால் கிளியறுத்தான் என்றொரித்தோம் கீழ்மையிற் சேரும் வழியிருத்தோம் நெஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாடப்பட்டர் பிரான் வந்தானன்று ஈண்டிய சங்கமெடுத்தூதர் வேண்டிய வேதங்களோதி விரைந்து கிளியறுத்தான் பாதங்கள் யாமுடைய பத்து பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் பல்லாண்டு தெந்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவிதற்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வள மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவாறு சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைபோல் புக்கும் முழங்கும் அப்பாஞ்ச சன்னியம் பல்லாண்டே பல்லாண்டென்று பவித்திரனை பரமேட்டியை சாரங்கம் என்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டிசித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டென்று நவின்றுரைப்ப நமோ நாராயணாயவென்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்தேத்துவர் பல்லாண்டே. ஆண்டாள் திருவடிகளே சரணம், ஆழ்வார் திருவடிகளே சரணம், ஆச்சாரியன் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம், அப்பன் சுவாமிகள் திருவடிகளே சரணம். எல்லோருக்கும் அடியனுடைய பணிவான நமஸ்காரங்கள். ஆச்சாரிய பிரமுகர்களால் அபிமானிக்கப்பட்ட அபிமான ஸ்தலங்களை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதிலே இன்றைய தினம் நாம் காண இருப்பது 20வதாக ஸ்ரீ வராக பெருமாள் திருக்கோயில், கும்பகோணம். கும்பகோணம் நகரின் நடுவே அமைந்துள்ள இந்த கோயில் மூலவர் வராக பெருமாள் பூவராகர் என்று அழைக்கப்படுவார். அவருடைய தாயார் பூமிதேவி மடியிலே அமர்ந்தபடி காட்சி தருகிறார். அவர் பூமாதேவியானவள் வணங்கிய கோலத்தோடு பெருமாளை பார்த்து வணங்கிய கோலத்தோடு காட்சி தருகிறார். ஒரு முறை ஹிரண்யாட்சகன் என்ற அரக்கன் பூமாதேவியை கவர்ந்து பாதாள லோகத்துக்கு சென்று விடுகிறான். இந்த உலகை காப்பாற்ற எல்லோரும் பிரம்மா விஷ்ணுவிடம் பிரார்த்தனை செய்ய விஷ்ணுவானவர் வராக வடிவெடுத்து பூமியை குடைந்து கொண்டு கீழே போய் அரக்கனுடன் போரிட்டு அந்த பூமியை நிலத்தடியிலிருந்து வெளியே கொண்டு வந்ததாக ஐதீகம். அதை நினைவுபடுத்தும் வகையில் இந்த திருக்கோயில் அமைந்துள்ளது. பூவராகராக வராக பெருமாளாக பெருமாள் வராக உருவத்தில் காட்சி தருகிறார். அவருடைய மடியிலே பூமாதேவியானவள் அமர்ந்த கோலத்தில் இருக்கிறாள்.
12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறும் மகாமக விழாவுடன் 5 கோவில்கள் தொடர்புடையவை. அவை சாரங்கபாணி, சக்கரபாணி, ராமசாமி கோவில், ராஜகோபாலசாமி கோவில் என்று. அதோடு இதற்கும் அந்த சிறப்பு உண்டு. கருட சேவை கோயிலின் முக்கிய விழாக்களில் ஒன்றாகும். கோயிலின் கும்பாபிஷேகம் 2015ஆம் ஆண்டில் நடைபெற்றது. இந்த கோவில் சாரங்கபாணி கோவிலுக்கு மிக அருகிலேயே உள்ள கோவிலாகும். நாம் நில சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வீடு, நிலம் இது போன்ற பிரச்சனைகள் இருந்தால் இந்த பெருமாள் அனுகிரகம் பண்ணி அதை தீர்த்து வைப்பதாக ஐதீகம். அங்கே ஒரு நாகர சன்னதி இருக்கிறது. அதிலே குழந்தை இல்லாதவர்கள் அந்த நாகரை வணங்கி குழந்தை பெயர் பெறுவதாகவும் நம்பப்படுகிறது. ஆகவே வாய்ப்பு கிடைக்கும்போது கும்பகோணத்திலே இந்த வராக பெருமாளை தரிசித்து நாம் அவருடைய அனுகிரகத்தை பெறுவோமாக. ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய ஜெய ராம ராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய். ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய். அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழித்தனம் சீறி அல்லாத இறைவாணி தாராய் பறையலொரம்பாவாய். இன்றைக்கும் ஏழையில் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமையாவும் உனக்கே நாம் ஆட்சியோம் மற்ற நம் காமங்கள் மாற்றேலோரம்பாவாய். செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவுருள் பெற்று என்பூர் ரம்பாவா. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்த ராம சங்கீர்த்தனம் கோவிந்தா ஹரி கோவிந்தா.